SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு சந்திரன் கும்பராசியில ராகுவோட சேர்ந்திருக்கிறார். மேஷராசி அன்பர்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திரன் ராகுவுடன் இருப்பதனால் கொஞ்சம் கன்ஃபியூஷனோட இருக்கும். இருந்தாலும் வியாபாரிகளுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். அலுவலக வேலைகளில் சற்று நமக்கு முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகளில் சில குழப்பங்கள் இருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம அதை இன்று தவிர்ப்பது நல்லது. வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் இன்று துர்கையை வழிபாடு செய்ய சந்திரன் ராகுவுடன் இருப்பதற்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது. மேஷராசி நேயர்களுக்கு பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாகவே இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகுவுடன் இருப்பதனால் கொஞ்சம் அலைச்சல்களும் இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருப்பதனால் பிள்ளைகளிடத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்களும் தீரும். வெள்ளிக்கிழமை ஐப்பசி மாதத்தில் மாலை நேரத்தில் லக்ஷ்மி குபேரரை வழிபாடு செய்ய ரிஷபராசி நேயர்களுக்கு தன லாபங்கள் கூடும். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பலவிதமான குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த மனபாரங்கள் தீரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகுவுடன் இருப்பதனால் பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் இன்று உண்டு. பெண் தெய்வ ஆலய வழிபாடுகளும் மற்றும் அன்னதானங்களும் இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு எண்ணங்கள் நிறைவேற்றக்கூடிய பரிகாரமாக அமைகிறது. கடகராசி அன்பர்கள், கடகராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்தில் சந்திரன் ராகுவுடன் இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் மனக்குழப்பங்கள் வந்து போகும். பெரியவர்களிடத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளவும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் சற்று மன உளைச்சல்களோ அல்லது சண்டை சச்சரவுகளோ வரலாம். ஆகவே இன்று அதை தவிர்ப்பது நல்லது. அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடத்திலேயும் வாக்குவாதங்களை தவிர்க்கலாம். சிம்மராசி அன்பர்கள், இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். ராசியில் கேது, ஏழாம் இடத்தில் சந்திரன் ராகு. கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். காதலர்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமைகிறது. இன்று ஒரு சிலருக்கு சுப செய்திகள் உண்டு. திருமணம் நிச்சயிப்பது மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல ஒரு அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று சகோதர சகோதரிகளுக்கும் திருமண யோகங்கள் வர வாய்ப்புகள் இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதிலும் இன்று உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு.
கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இவர்களினுடைய சஞ்சாரம் கன்னிராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பத்தை தீர்க்கும். இன்று கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். மேலும் இன்று அலுவலகத்திலேயும் உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது போன்ற செய்திகள் உங்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு நிறைவை தரலாம். கன்னிராசி நேயர்களுக்கு வெள்ளிக்கிழமை இன்று மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு நல்லது. துலாம் ராசி அன்பர்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். பல நாட்களாக இருந்து வந்த மன சோர்வு தீரும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அலுவலக ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் வீடு வாங்குவது விற்பது, ஏற்கனவே பூமி சார்ந்த பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. வந்து சேர வேண்டிய பணபாக்கிகள் இன்று வந்து சேரும். இன்று வழக்கு விசாரணை போன்றவற்றிலும் வெற்றி அடையலாம். விருச்சிக ராசி நேயர்கள் இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு மன அமைதியை கொடுப்பார். குடும்பத்திலேயும் பல வகையான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் உண்டு. வந்து சேர வேண்டிய பணபாக்கிகள் இன்று முறையே வந்து சேரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. தனுசு ராசி நேயர்கள் இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆறுதலும் அரவணைப்பும் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்தில் குரு பகவானும் மூன்றாம் இடத்தில் சந்திரன் ராகுவுடனும் இருப்பதனால் தாயாரிடத்தில் சில மன சஞ்சலங்கள் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. இன்று வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்க மன சஞ்சலங்கள் நீங்கும். மகர ராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று அனுகூலமாகவே அமைகிறார். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். சுப நிகழ்வுகள் காத்திருக்கிறது. கும்பராசி அன்பர்கள் இன்று சந்திரன் ராகுடன் இருப்பதும் ஆறாம் இடத்தில் குரு இருப்பதும் சற்று மனதில் குறைகளை கொடுக்கும். பொருளாதார ரீதியாக சிக்கல்களோ அல்லது குழப்பங்களோ வரலாம். இன்று கடன் வாங்குவது கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நெடுநாளாகவே இருந்து வந்த மனசோர்வு நீங்கும். குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். அலுவலக ரீதியாக பொருளாதாரத்தில் சில குழப்பங்கள் வந்து போகும். இன்று முடிவு எடுக்கும் பொழுது நிதானமாக எடுப்பது நல்லது. வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கினால் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம்.
மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு இன்றைய நாளில் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலத்தை தீர்ப்பார். இன்று குழந்தைகளுக்கு சில விரய செலவுகள் காத்திருக்கிறது. வண்டி வாகன செலவுகளும் இன்று இருக்கும். இன்றைய நாளில் மீனராசி அன்பர்களுக்கு பொறுமை தேவை. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றோ அல்லது மறைந்தோ இருந்தால் அவர்கள் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம்?
செவ்வாய் பகவான் வந்து நமக்கு உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ஒரு முக்கியமான கிரகம். அது மட்டும் இல்ல, பூமிகாரகன். அப்புறம் உறவுகள், நம்மளுடைய சகோதர சகோதரிகளோட என்ன மாதிரியான உறவின் முறையில நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது. செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல இருந்தால் தொழில் செய்யும் இடத்தில் நமக்கு மறைமுக சத்ருக்கள் நிறைய இருப்பாங்க. ஸோ செவ்வாயினுடைய அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எங்க இருந்தாலுமே ஒரு வகையான ஒரு பிரச்சனைன்னு சொல்லலாம். ஸோ கடக லக்னம், லக்னத்துல செவ்வாய் நீச்சன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அவங்களுக்கு எல்லாம் ஏதாவது ஒரு விதத்துல உடல் ஆரோக்கியம் குறைபாடு இருக்கும். இல்ல அது ஒரு புத்திர தோஷ ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒன்று குழந்தைங்களுக்காக கவலைப்படணும், இல்லை டெலிவரி டைம்ல நமக்கு ஏதாவது லேடிஸ்க்கு பிரச்சனைகள் இருக்கலாம். ஜென்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம், பிபி, சுகர் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வர்றதற்கு ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ மேஷ லக்னத்துல லக்னத்திலேயே செவ்வாய் இருக்கு, இல்லை லக்னக்காரக்கன் நீச்சமா இருந்தா அது ஒரு மாதிரியான பலன்கள் இருக்கும். ஸோ இந்த செவ்வாய் ஜாதகத்துல பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல இருந்தாலும் அது ஒரு மாதிரியான ஒரு குறைபாடு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இப்ப நீங்க ரிஷப லக்னம், செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறாருன்னு வைங்க, சூப்பரா இருக்கும் அவங்களுக்கெல்லாம். ஸோ செவ்வாய் மட்டும் அமைஞ்சிருச்சு ஜாதகத்துல அப்படின்னா நம்மளை எங்கேயோ அது டாப்ல கொண்டு போய் உட்காத்தி வச்சிரும். அதுவும் ஒரு அரசியல்வாதி ஜாதகத்துல செவ்வாய் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். இப்போ ஆஹ் செவ்வாய் நல்லா இல்லை, அவங்க சொன்ன மாதிரி நீச்சம் பெற்றிருக்கு, இல்லை மறைவு ஸ்தானத்துல இருக்கு அப்படின்னா திருமண விஷயம், குழந்தை பாக்கியம், வீடு, இது எல்லாமே நமக்கு ஆரோக்கியம் எல்லாமே பிரச்சனை தான். ஸோ செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரை காலையில ஆறு டு ஏழு, இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில முருகப்பெருமானின் வழிபாடு நமக்கு நல்லா கை கொடுக்கும். இல்லை செவ்வாய் கிரகத்திற்கே வந்து நீங்க ஆஹ் வணங்கலாம். ஸோ நவகிரக வழிபாடுகள், இல்லை முருகன் வழிபாடு, இல்லை துர்கை வழிபாடு, இது எல்லாமே செவ்வாயை பலப்படுத்துவது தான். துவரம் பருப்பு தானம் கொடுத்து அந்த தேவதைகளை நம்ம வணங்கும் பொழுது செவ்வாய் பலப்படும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.